இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் தேர்தல் முன்னாள் நீதிபதி மற்றும் திருமண்டல பொறுப்பாளர் ஐயா ஜோதிமணி அவர்களுடைய அறிக்கையின் வாயிலாக நேற்று வெளியிடப்பட்டிருக்கிறது. நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா வருகிற நவம்பர் மாதம் பனிரெண்டு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் பதிமூணு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா lay secretary, treasurer, vice chairman and clerical secretary, so இவர்களுக்கான தேர்தல் நடக்கும்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து என்ன பண்ணும், அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்குரிய அந்த லிஸ்ட் ரெண்டு இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்னும் ஒரு வாரம் இருக்குது. ஸோ அப்போ வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. முதலாவதாக முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒட்டுமொத்த திருமண்டலமும் ஐயாவுக்கு நன்றி சொல்ல வேண்டும். காரணம் உங்க எல்லாருக்குமே தெரியும், அவர்கள் வந்து தானாக வரல, நம்ம தான் அழைச்சிட்டு வந்தோம். ஆனாலும் யார் கேட்டு வாங்கிட்டு வந்தாங்களோ அவர்களே என்ன பண்ணாங்க, அதிகமான என்ன பண்ணாங்க, வசைமொழிகள் பாடி அவர்களை வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, எந்த அளவுக்கு மன உளைச்சல் ஆக்க வேண்டுமோ ஆக்குனாங்க. ஒருவேளை அவர்கள் நினைத்திருந்தால் இது நமக்கு எதுக்கு வேண்டாம் விட்டுட்டு போயிடலாம்னு நினைச்சிருந்தேன்னா, இவர்களுடைய எண்ணமும் அதுதான், எப்படியாவது போயிருவாங்க, நம்ம சினாடில் நமக்கு ஃபேவரான ஆட்கள் இருக்காங்க, அவங்கள வச்சு என்ன பண்ணிடுவோம் நடத்திடுவோம்னு நினைச்சாங்க. ஆனால் அவர்கள் வந்து நம் அனைவரை விட இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் மேல் ரொம்ப அக்கறையா இருக்காங்க. குறிப்பாக அந்த கால்டுவெல் ஐயாவுடைய தியாகத்தெல்லாம் அவங்க படித்தவர்கள். சோ அந்த அவர்கள் வாழ்ந்த இடங்கள்லாம் பார்க்கும்போது இந்த திருமண்டலத்துக்கு ஏதாவது நல்லது செய்ய வேண்டும், ஏற்கனவே ஆட்சியில் இருந்து அந்த கும்பல் இடத்துல கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஏராளமான பிரச்சனைகளை அவங்களுடைய அந்த வயதுக்கு அவங்களுடைய பதவிக்கு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தேவையே இல்லை, விட்டுட்டு போயிருக்கலாம். இருந்தாலும் பாத்தீங்கன்னா ஒரு தியாக உள்ளத்தோடு அதை ஏற்றுக்கொண்டு கோர்ட்லயும் செஞ்சு சென்று என்ன பண்றாங்க, இல்ல நான் தான் நடத்துவேன்னு சொல்லி ஆஹ் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு நிர்வாகத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோட என்ன பண்ணிருக்காங்க என்ன பண்ணிருக்காங்க ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் நிச்சயமாக அவர்கள் உள்ளத்துல இந்த மாதிரி ஒரு உணர்வை ஏற்படுத்திய நமது தேவாதி தேவனுக்கு நன்றி சொல்கிறேன். ஆஹ் இதற்காக ஜெபித்த அனைத்து நல்ல மக்களுக்கும் ஐயாவோடு இசைந்து ஐயாவுக்கும் நிறைய என்ன பண்ணாங்க, நிறைய சொன்னாங்க ஐயா நீங்க தான் நடத்தணும்னு சொல்லி, அவர்களுக்கும் இந்த நேரத்துல நன்றி தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டுள்ளேன். ஆஹ் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் ப்ராசஸ் என்ன பண்ணும் நல்லா ஐயா செய்வாங்க. அவங்களுக்கு கீழே இருக்க நிர்வாகத்துக்கும் நான் நன்றி சொல்றேன். ஏன்னா அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமண்டலத்துக்கு அப்பாற்பட்டவர்கள், இந்த திருமண்டலம் நல்லா இருக்குன்னு சொல்லி இங்க இருக்கிறவங்களே நிறைய பேர் நினைக்க மாட்டேன்றாங்க. சோ அப்படி இருக்கும் பொழுது நமது திருமண்டலத்துக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த நிர்வாகம் வர வேண்டும், சிறந்த ஒரு ஆட்சி அமைப்பு இங்க வர வேண்டும் என்று நினைப்பது வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே அது ஆண்டவர் நம்மையில் வைத்த ஒரு பெரிய ஒரு கிருபை, ஒரு கரிசனை தான். சோ அதை வந்து இவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் வரைக்கும் நிச்சயமாக அவர்கள் வந்து திடமனதோடு இருந்து இதை செய்யும்படியாக நானும் பார்த்தீங்கன்னா ஐயாவுக்கு ஒரு வேண்டுதலாக கேட்டுக்கொள்கிறேன். நீங்களும் ஜெபிக்கும்படியாக, ஐயாவுக்கு அனைத்து காரியங்களிலும் உறுதுணையாக இருக்கும்படியாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் அனைவருக்கும் நான் ஒரு வேண்டுகோளாக இதை விடுக்கிறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வாரத்துல வரப்போகுது. இதுக்குள்ள நமக்கு ஒரு ஒரு வாரம் டைம் இருக்கு. நான் இப்பொழுது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள்கிட்ட கேட்கிற ஒரே ஒரு விஷயம், நடுநிலையாளர்கள், நல்ல நிர்வாகம், நல்லபடியாக நமது திருமண்டலம் வர வேண்டும் என்று நினைக்கிற மக்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து ஜெபியுங்கள். தயவு செய்து ஜெபியுங்கள். ஏன்னா இந்த நிறைய ப்ராசஸ் இதுல இருக்குது. ஆஹ் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இந்த தேர்தல் அனௌன்ஸ் பண்ணோடனே ஆண்டவர் எனக்கு இந்த வேதத்திலிருந்து ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறார். ஆஹ் சமஸ்த இஸ்ரவேலரையும் பாத்தீங்கன்னா சாமுவேல் தீர்க்கதரிசி என்ன பண்றாரு, வழி நடத்தி வருகிறார். அப்ப என்ன பண்றாங்க மக்கள் வந்து எங்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்தி கொடுன்னு சொல்லி என்ன பண்றாங்க, கேட்கறாங்க. அப்போ சாமுவேல் என்ன பண்றாரு, ஆண்டவர்கிட்ட கேட்கிறாரு, ஆண்டவர் இந்த மக்கள் இப்படி கேட்கறாங்கன்னு செஞ்சிரு, மக்கள் என்ன கேட்கறாங்களோ அதை செஞ்சிரு சொல்லி என்ன பண்றாரு சொல்றாரு. அப்ப யாரை வந்து நான் ஏற்படுத்துன்னு ஆண்டவர் என்ன பண்றாரு, ஆஹ் சவுல என்ன பண்றாரு காட்டுறாரு. சவுல என்ன பண்றாரு, சாமுவேல் வந்து இஸ்ரவேலர்கள் மேல என்ன பண்றாரு, அபிஷேகம் பண்றாரு. ஆனால் சவுல் முதல்ல நல்லா தான் இருக்கான். அதற்கு பிறகு ஒரு மேட்டுமையான எண்ணம், ஒரு தற்பெருமை, ஒரு ஒரு வைராக்கியம், ஒரு இருமாப்பு, கர்வம் வந்த உடனே பாத்தீங்கன்னா அவன் என்ன பண்றான், விலகி போறான். ஆண்டவர் ஆண்டவரால் ஏவப்பட்ட ஆவி அவனுக்குள்ள வந்து சொல்லுவாங்க. சோ அதனால பாத்தீங்கன்னா அந்த அபிஷேகத்தை இழந்து போறான். அதற்கு பிறகு பரிதாபமான நிலைமை, அவனுடைய நிலைமை முடிவு வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சோ அது போலதான் இங்கேயும் நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலையும் ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் நிறைய பேர் என்ன பண்ணாங்க, ராஜாக்களாக வந்தாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில தள்ளப்பட்டு போனாங்க. அதுதான் உண்மை. ஆஹ் இப்பொழுதும் பாத்தீங்கன்னா திரும்ப நம்ம என்ன பண்றோம், இல்ல இல்ல எங்க நிர்வாகத்தை நாங்க தான் பார்ப்போம், எங்களுக்கு ஒரு ராஜாவை போன்ற ஒரு லைஃப் செக்ரட்டரி வேணும்னு சொல்லி நம்ம கேட்கிறோம். நான் இப்பொழுது சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை, இது ஆண்டவருடைய ஏவுதலின்படி சொல்கிறேன். சவுல் தள்ளப்பட்டு போனான். அதற்கு பிறகு தாவீது வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய கைகளில் வந்து இரத்தக்கரை படிந்திருந்தது. அதனால பாத்தீங்கன்னா ஆண்டவர் என்ன பண்ணல, அங்கேயும் பாத்தீங்கன்னா தாவீதுடைய காலகட்டங்களிலும் இஸ்ரவேலருக்கு பெரிய போராட்டங்கள், போர்கள். அதற்கு பிறகு அவனுடைய குமாரன் சாலமோன் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அமைதியாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தார்கள் மக்கள், எங்கும் யுத்தங்கள் எதுவுமே கிடையாது. சோ அது போன்ற சாலமோனை போன்ற ஒரு ஞானமுள்ள ஒரு மனிதன் நமக்கு இப்ப வேணும். சோ அதற்காக ஜெபியுங்கள், நிச்சயமாக கர்த்தர் நமக்கு தருவார். அப்படி இருந்தால் மட்டும்தான் பாத்தீங்கன்னா அந்த ஞானமுள்ள ஒரு மனிதன் பாத்தீங்கன்னா இந்த திருமண்டலத்தை நிர்வகிப்பார். கல்வி நிலையங்கள், ஆலயங்கள், அனைத்து மக்களும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். எனவே சவுல் தள்ளப்பட்டார். சாலமோன் காலத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் மகிழ்ச்சியாக அமைதியாக இருந்தது போல ஒரு சாலமோனை போன்ற ஒரு மனிதனை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்க ஆண்டவரிடத்தில் ஜெபியுங்கள். அடுத்தது நான் சொன்ன மாதிரி இந்த இருபத்தி ஏழாம் தேதி தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த தேர்தலை பற்றிய அந்த அறிவிப்புகள்லாம் அறிவிக்கப்படும் சொல்றாங்க. ஒரு வாரம் நேரம் இருக்குது. ஐயாவுக்கும் அன்போடு கேட்கிறோம், இந்த தேர்தலில் யார் யாரு வாக்களிக்க போறார்கள் என்பதை ஐயா என்ன பண்ணும், கண்டிப்பா அவங்க தான் டிசைட் பண்ண போறாங்க. சோ அனைவருக்கும் வாக்கு என்பது மிக சரியான ஒரு விஷயம். அறுநூறு ரூபாய் யாரெல்லாம் கட்டியிருக்காங்களோ அவங்களுக்கு என்ன பண்ணணும், கண்டிப்பா கொடுத்துருவாங்க. அது கொடுக்கணும், அதுதான் நியாயம். ஸோ அதற்காக நீங்க ஜெபியுங்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த கிளர்ஜி, குருவானவர்களுக்கு வாக்குரிமை எப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஐயா தான் முடிவு பண்ணோம். குறிப்பாக பழைய குருவானவர்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு ஆல்ரெடி வாக்கு இருக்கு, கொடுத்துடலாம். ஆனா இந்த தேர்தலுக்காகவே உருவாக்கப்பட்ட அந்த முப்பது பேர் இன்னும் பாத்தீங்கன்னா அது கேள்விக்குறியா தான் இருக்கு. ஏன்னா இவர்களுக்கு முன்பாகவே வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு சீனியர் ஒரு பதினஞ்சு பேர் என்ன பண்றாங்க இருக்காங்க. அவங்களெல்லாம் ஓவர்டேக் பண்ணிட்டு அவங்கள ஓவர்லுக் பண்ணிட்டு அவங்களுக்கு கொடுக்காம இவங்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க, நமக்கு தான் ஓட்டு போடுவாங்கிற ஒரே நோக்கத்தோட என்ன பண்ணிருக்காங்க. இவர்களுக்கு எந்த அதாவது அந்த தன்மையே இல்லை. அதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல உள்ள ஒரு அதாவது ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க. அந்த மனிதர்களுடைய தன்மை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த அளவுக்கு உள்ள மனிதர்களுக்கு நீங்க ஓட்டு உரிமை கொடுப்பீங்கன்னா, அது போல இந்த சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க, ஒரு நாலு பேரை சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. சஸ்பெண்ட் பண்ணாம என்ன பண்றாங்க, இன்னொருத்தர் அதுல இருக்காரு, இந்த அட்வொகேட் ஒருத்தர் பாத்தீங்கன்னா அவர் வந்து இன்னமும் கட்டுப்படாம அவருடைய அலுவலகத்துல வச்சுதான் பாத்தீங்கன்னா ஒரு சேனல் நடத்திட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அதிகார துஷ்பிரயோகம் பாருங்க. தாங்கள் யாருன்னே தெரியாம என்ன பண்றோம், ஆண்டவருடைய ஊழியர்கள்னு தெரியாம ஒரு அடியாள்களை போல செயல்படுறாங்க. இவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கணுமா அப்படிங்கிறது என்ன பண்ண ஐயா யோசிக்கணும். குறிப்பாக அந்த முப்பது நபர்களுக்கு ஆன்மீகத்தை செய்வதற்கு மட்டும் அனுமதி கொடுத்து விட்டு இந்த தேர்தலில் அவர்களுக்கு கண்டிப்பாக வாக்குரிமை கொடுக்க கூடாது அப்படிங்கிறதான் அனைவருடைய கருத்தாக இருக்கும். ஸோ அதை வந்து ஐயா வந்து கனிவோடு பரிசீலனை செய்ய மக்கள் ஜெபிக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா தேர்தல் அதிகாரிகள் இதுல யார் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். நான் அதை தான் வலியுறுத்தி சொல்லிட்டே இருக்கேன். எதற்காக குருவானவர்களுக்கு வந்து தேர்தல் அதிகாரி கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன்னா, அப்ப நீங்க கூட நினைக்கலாம், அப்போ நம்ம ஐயர் எல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். நம்பிக்கை இல்லாமல் இல்லை, ஆனால் கடந்த கால அனுபவங்கள் வந்து பாத்தீங்கன்னா மிக கசப்பானவை. தெரிந்தோ தெரியாமலோ இந்த திருமண்டலங்கள்ல இரண்டு அணி வந்து இருக்குது. சோ அப்போ வந்து எல்லா குருவானவர்கள் மேலேயும் பாத்தீங்கன்னா இந்த இரண்டு அணியினுடைய சாயல் இருக்குது. அப்படியானால் கண்டிப்பாக இவர்களுக்கு நிர்பந்தங்கள் வரும். ஏதாவது ஒரு அணியினருக்கு சாதகமாக அவர்கள் செயல்படுவதாக ஒரு நிர்பந்தம் என்ன பண்ணும், ஒரு சோதனை கண்டிப்பா அவங்களுக்கு வரும். அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த தேர்தலில் ஒருவேளை அவர் நடுநிலையாளராக இருந்தாலும் அவர் மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அணியோட சாயல் குத்தப்படும். ஒருவேளை அவர்கள் ஆதரிக்கிறவங்க ஜெயிச்சு வந்தா என்ன பண்ணுவாங்க, தோத்தவங்க இவருக்கு எதிரியா மாறிடுறாங்க. சோ ஒருவேளை இவர் ஆதரிக்கிறவர் தோத்துட்டாங்கன்னா என்ன பண்றாங்க, ஜெயிச்சவங்க எதிரியா மாறுறாங்க. சோ அப்படியானால் ஒரு நடுநிலைமையாக இருக்க வேண்டிய ஆயர் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு அணியினராக அணியை சார்ந்தவராக முத்திரை குத்தப்பட்டு அதற்கு பிறகு இந்த மூணு வருஷமா அங்க குழப்பம் தான் இருந்துட்டே இருக்கு. அது வந்து மாறாத ஒரு வடுவாக மாறாத ஒரு பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எனவே தயவு செய்து ஆஹ் நீதிபதி ஐயா அவர்கள் அதையும் பரிசீலனை செய்து, நான் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா ஏராளமான நபர்கள் இருக்காங்க. முன்னாள் ஆசிரியர் பெருமக்கள், ஆஹ் முன்னாள் அரசு அலுவலர்கள் இருக்காங்க, ரிட்டையர்ட் டீச்சர்ஸ் ஏகப்பட்டவர் இருக்காங்க. மற்ற மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் தயவு செய்து தேர்தல் அதிகாரிகளாக இருப்பார்களா, எந்த பாரபட்சமும் இன்றி தேர்தல் அமைதியாக நடக்கும். ஆஹ் அப்பொழுது பாத்தீங்கன்னா அது முடிந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆயர்கள் என்ன பண்ணலாம், நடுநிலையோட அவங்க வேலை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. யார் ஜெயிச்சாலும் என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து கொடுப்பாங்க. அது போல ஆயர்கள் வந்து இந்த நாமினேஷன் அதுவும் வந்து கண்டிப்பாக கொடுக்க கூடாது. கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து தேர்தல்ல இருந்தே என்ன பண்றாங்க, ஒரு அணியினருக்கு சாதகமாக செயல்பட ஆரம்பித்து விடுகிறார்கள். நிச்சயமாக வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற்றவர்கள் தோற்பதற்கும் தோற்றவர்கள் வந்து வெற்றி பெற்றுவதற்கும் அது வந்து மிகப்பெரிய ஒரு ஏதுவாக அமையும். அது மிகப்பெரிய குழப்பங்களை ஏற்படுத்தும். எனவே தயவு செய்து ஐயா அவர்கள் மீண்டுமாக அன்போடு கேட்கிறோம், அதையும் பரிசீலனை செய்யும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல டிசி மெம்பர்ஸ் எலெக்ஷன்ஸ் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்க, இப்பவும் நான் வந்து காசு வாங்க மாட்டேன், ஆனா நான் தானே ஓட்டுக்கு காசு கட்டியிருக்கேன், அதையாவது குறைஞ்சபட்சம் வாங்கணும்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிக்கிறீங்களா? தயவு செய்து நான் சொல்றேன்னா, நீங்கள் கட்டிய ஓட்டு நமது திருமண்டலத்துக்கு தான் கட்டியிருக்கீங்க, அது வேற எங்கேயும் போயிடாது. நீங்க ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா நூறு ரூபாய் கட்டினீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு அது வந்து இருநூறு ரூபாயா திருப்பி தருவாங்க. தயவு செய்து இந்த தடவை நீங்க வந்து நான் கட்டின ஓட்டை தானே வாங்குன்னு சொன்னீங்கனாலும் இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய கையில இருந்து கொடுக்குறாங்க. அப்போ உங்களை விலைக்கு வாங்குறாங்க. நீங்க விலையாக விற்கப்பட்டால் உங்களுக்கு எதுவுமே கேட்க முடியாது. உங்க ஊருக்கு ஒரு நன்மையோ, உங்க ஆலயத்துக்கு ஒரு நன்மையோ, உங்க சேகரத்துக்கு ஒரு விஷயம் வேணுமோ, உங்களுக்கு வேணுமோ, எதுவுமே கேட்க முடியாது. அவங்க சொல்லிடுவாங்க, நீ என்ன ஓசியில ஓட்டு போட்ட, காசு இல்ல, பிறகு என்ன பேசுன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, உங்களை வந்து விலைக்கு வாங்கிடுறாங்க. அதற்கு பிறகு நீங்க வந்து பாத்தீங்கன்னா வாய் மூடி மௌனியாக தான் இருக்கீங்க. சோ தயவு செய்து இந்த திருப்ப ஒருவேளை நீங்க வந்து கையில இருந்து காசு போட்டிருந்தாலும் வருங்காலங்கள்ல இலவசமாக, அதாவது ஓட்டுக்கு பணம் கொடுக்காம அனைவருக்கும் யார் யாரெல்லாம் வந்து ஞானஸ்நானம் எடுத்து யார் யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நற்கருணை எடுக்காங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஓட்டு என்ன பண்ண கொடுக்கணுங்கிறதா எங்களுடைய நிச்சயமான ஒரு தீர்மானம், நிச்சயமான ஒரு முடிவு. அதை வந்து செயல்படுத்தணும்னா இப்போதைக்கு பணம் கொடுக்காமல் பணம் வாங்காமல் வாக்களிக்கின்ற டிசிகள் வேணும். தயவு செய்து நீங்களும் பாத்தீங்கன்னா உங்கள் மனதில் என்ன பண்ணுங்க, அதை ஏற்படுத்தி கொண்டு இந்த ஒரு தேர்தல், இந்த ஒரு தேர்தல் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பணங்கிறதே இருக்காது. தயவு செய்து இரண்டு அணியினட்டே வாங்காது. நான் சொல்றேன், எந்த அணியினர் கொடுத்தாலும் நான் வாங்காதீங்க. நல்ல ஒரு பெரிய கூண்டு போட்டு ஐயா நீங்க போங்க, எங்களுக்கு தெரியும். ஒருவேளை நான் எந்த அணின்னு சொல்லணும், ஒருவேளை இந்த அணியினர் நியாயமா செய்வாங்கன்னு தெரிஞ்சா தாராளமா என்ன பண்ணுங்க, நீங்க ஓட்டு போடுங்க. இந்த இரண்டு அணியினர் இருக்காங்கன்னு சொல்றேன். நான் அந்த மூன்றாவது அணி அப்படிங்கிறது குறித்து எனக்கு இது வரைக்கும் வரல. நான் நிறைய வாட்டி பேசி பார்த்துட்டேன், அதற்கான உத்தரவு இல்லை. ஒருவேளை நம்பிக்கை இருந்தால் பணம் வாங்காமல் ஐயா நீங்க நல்லது செய்வீங்க, நான் உங்களுக்கு ஓட்டு போடுறேன், போங்க கிளம்புன்னு சொல்லி என்ன பண்ணுங்க, தயவு செய்து என்ன பண்ணுங்க சொல்லுங்க. பணத்திற்காக உங்களுடைய வாக்கை விற்காதீர்கள். ஏன்னா நான் சொல்றேன்ல, இந்த திருமண்டலத்தில் மேல் இந்த திருமண்டலத்தை சாராத மக்கள் வந்து அக்கறையோடு இருக்கும் பொழுது இங்கு பிறந்து வளர்ந்த நாம், இந்த திருமண்டலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம், நம்மை நாமே விற்று போட்டு இந்த திருமண்டலத்தையும் நாம் வந்து கேள்விக்குறியாக்குமானால் நிச்சயமாக கர்த்தரிடத்தில் உங்களால் கணக்கு சொல்லவே முடியாது. கர்த்தர் கணக்கு கேட்கிற காலம். இன்னும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா இன்னும் நம்பிக்கை வரல அவங்களுக்கு. சோசியல் மீடியால பேசுறதுனால, யூடியூப்ல பேசுறதுனால, வாட்ஸ்அப்ல பேசுறதுனால என்ன மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கும் நான் சொல்றேன், கர்த்தருக்கு முன்பாக உண்மையா சொல்றேன், ஏராளமான குருவானவர்கள் பேசிட்டு இருக்காங்க. நேற்று கூட ஒரு குருவானவர் பேசுனாங்க, thanks சொன்னாங்க. நான் சொன்னேன் thanks எல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு. இல்ல சார், நீங்க பேசுனது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திருக்கு. எந்தெந்த ஊரெல்லாம் உங்களை திட்டினாங்களோ இப்ப அவங்க உணர்ந்திருக்காங்க. ஸோ மிகப்பெரிய மாற்றம் வந்திருக்குன்னு சொன்னாங்க. இதுதான் என்னுடைய மகிழ்ச்சி. இன்னும் சொல்றேன்னா ஆண்டவருடைய மகிழ்ச்சியும் அதுதான். நிச்சயமாக மாற்றம் வரும். எனவே நம்பிக்கை இழக்காதீர்கள். நெகட்டிவ் வேர்ட்ஸ் நிறைய நீங்க என்கிட்ட பேசுறீங்க. உங்களுடைய நெகட்டிவ் வேர்ட்ஸ் என்ன எதுவுமே செய்யாது. நீங்க யூடியூப்ல உட்காந்து மணிக்கணக்கில் பேசினாலும் நான் முடிவு செஞ்சுட்டு ஆண்டவர் முடிவு பண்ணிட்டாரு, அதை மாத்தவே முடியாது. சோ அது எங்க விளங்கும், அது எங்க உருப்படும் அது சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தர் நல்லா இருக்க ஒருத்தனை பார்த்து என்ன முகம் சரியில்லாம இருக்கு, உடம்பு சரியில்லையோ அப்படின்னு கேட்டா, இல்ல நான் நல்லா தானே இருக்கேன் அப்படிமா. இல்லையே முகம் சரியில்லையே, இல்ல இல்ல நல்லா தான் இருக்கேன் அப்படிமா. இல்ல கொஞ்சம் உனக்கு அப்படி கால் அப்படியே தங்கி தங்கி நடக்கிற மாதிரி இருக்கு அப்படிமா. இல்ல இல்லையே நல்லா தான் இருக்கு இப்படி சொல்லி சொல்லி கொஞ்ச நேரத்துல என்ன பண்ணுவான், நல்லா இருக்கவனே என்ன பண்ணிடுவானுங்க, நோயாளி ஆக்கிடுவாங்க நம்ம ஆட்கள். சோ அது மாதிரி என்ன பண்றீங்க நீங்க வந்து என்னையோ இல்லாட்டா அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கவங்ககிட்ட பேசாதீங்க. நான் வந்து அப்படிப்பட்ட ஆள்கிட்ட பழகுறதே கிடையாது, விலகிடுவேன் நான். எவ்வளவு பெரிய நண்பன் சரிதான், எவ்வளவு பெரிய உறவு சரிதான், விலகிடுவேன். ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஃபெயிலியர் ஸ்பெஷலிஸ்ட். அதாவது காற்றையும் கடலையும் அடக்குவாரு. அதே போல பாத்தீங்கன்னா இரவு முழுவதும் மீன் பிடிப்பான், ஒத்த மீன் கிடைக்காது. ஆனா என்ன பண்ணுவாரு ஆண்டவர், போய் போடும் போது என்ன பண்ணுவாரு, வலை கிளியத்தக்கதாக நீ மீன் பிடிச்சு கொண்டு வருவாரு. உலர்ந்த எலும்புகளை உயிரடை செய்கிற தேவன். நான் பரிபூரண நம்புறேன், நான் அதாவது வெறித்தனமா நம்புறேன். நான் ஒரு அழகான வார்த்தை எனக்கு வந்து வந்து நிக்குது எனக்கு. யோபுவின் சரித்திர புத்திரத்துல ஐந்தாம் அதிகாரத்துல ஒன்பதாம் வசனத்துல அருமையான ஒரு வார்த்தை வருது பாருங்க. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார்னு சொல்லியிருக்கு. சோ அதனால சாதாரணமா நடந்ததுன்னா அது வந்து மனித செயல். ஆனா அசாதாரணமான சூழ்நிலையிலும் அற்புதங்கள் நடக்குதுன்னா அதுதான் ஆண்டவர் செயல். நம்புங்கள், நிச்சயமாக நம் கர்த்தர் நமக்கு நன்மை செய்வார். அனைவருக்கும் வணக்கம்.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார்.